அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குரு உச்சம் நீச்சம் வக்ரம் அஸ்தங்கம் ஆன ஜாதகர்கள் அந்த குரு சார்ந்த விஷயங்களை எப்படி சரியாக புரிஞ்சு அதை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லான லைஃபுக்கு எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ குரு உச்சம் நீச்சம் வக்ரம் அஸ்தங்கமானவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட பலன்கள் எப்போ அதிகமாக தெரியும் அப்படின்னா லக்னம் லக்னாதிபதி சந்திரன் அல்லது தசாபுத்தி இந்த காம்பினேஷன் குருவோட வந்தால் மட்டும்தான் இது அதிகமாக தெரியும். இல்லைன்னா கம்மியாக குணத்தளவில் சின்ன சின்ன சம்பவங்களோட வந்துட்டு போயிடும். ஓகே, இப்போது ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணிடலாம். வரப்போகிற ஜூன் 15ஆம் தேதி மெய்யியல் ஜோதிட வகுப்பு நடக்க போகுது. இதில் என்ன பார்ப்போம் அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் நிறைய சம்பவங்கள் நடக்கும். அந்த சம்பவங்கள்லாம் எப்படி நடக்குது, எந்த குணத்தால் நடக்குது, எந்த எண்ணத்தால் நடக்குது, பாவகமும் கிரகமும் எப்படியான குணத்தை ஏற்படுத்துது, அதை எப்படி பாசிட்டிவாக அணுகலாம், எதையெல்லாம் தவிர்த்துக்கலாம், உங்கள் லைஃபு உங்கள் கர்மா எப்படியெல்லாம் இயங்க வாய்ப்பு இருக்குது, அதை எப்படியெல்லாம் பாசிட்டிவாக கொண்டு போகலாம் அப்படிங்கிற அடிப்படை புரிதல் உங்களுக்கு இந்த வகுப்பின் மூலயமா ஏற்படும். இதில் ஈர்ப்பு விதி சம்பந்தப்பட்ட வழிகாட்டுதல்களும் வழிமுறைகளும் வழங்கப்படும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கங்க. ஓகே, இப்போ குரு உச்சமானா எப்படியான புரிதல் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத பார்ப்போம். குரு உச்சமாயிட்டா அவங்க குரு சார்ந்த செயல்பாடுகளில், வேலைகளில், தொழில்களில் கரெக்டாக செயல்பட்டுருவாங்க. அந்த பொறுப்பு அந்த சூழ்நிலை வந்துட்டால் அவங்க சரியாக செயல்படுவாங்க. ஆனால் ஒரு கிரகம் உச்சமானா எப்படியான குணத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத முன்னாடி வீடியோக்கள்லேயே சொல்லியிருக்கோம். இது குரு அப்படிங்கிறதுனால குரு சார்ந்த வேலைகளில், சிந்தனைகளில், செயல்பாடுகளில் ஒரு மெத்தனத்தை ஏற்படுத்தும், ஒரு கேர்லெஸ் ஏற்படுத்தும், நமக்கு தெரியாததா அப்படிங்கிற ஒரு குணத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த குரு சார்ந்த செயல்பாடுகளில் ரெண்டு முக்கியமான விஷயங்களில் இவங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஒன்று, குரு உச்சம் அப்படின்னா ஓவர் சுபத்துவம், ரொம்ப நல்லவனாயிட்டான், நல்ல தன்மை கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ ரொம்ப நல்லவனாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, எதையும் பெருசாக டவுட் பட மாட்டாங்க, எதையும் இறங்கி வேலை செய்ய மாட்டாங்க. இது நல்லா தான் இருக்கும், இவர் நல்லவர் தான் அப்படின்னு ஈஸியாக நம்பிடுவாங்க. டவுன் டு எர்த்தாக இறங்கி எல்லா வேலையும் செய்ய மாட்டாங்க. பார்த்து பண்ணிருங்க, இதை பார்த்து செஞ்சிருங்க அப்படின்னு பேசுவாங்க. ஸோ அவங்கள மற்றவங்க ஏமாத்துறதுக்கு, அவங்கக்கிட்ட மற்றவங்க நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியான சூழல்கள் உங்கள் என்வரான்மெண்ட்டில் வரும். ஸோ அதனால குரு உச்சமாயிருச்சு அப்படின்னா எல்லாமே கரெக்டாக தான் நடக்கும், எல்லாமே சரியாக தான் நடக்கும் அப்படிங்கிற ஓவர் பாசிட்டிவ்னஸில் இருக்கக்கூடாது. கரெக்டாக எந்த பொறுப்புக்கு என்ன செய்யணுமோ, யாரை எப்படி கவனிக்கணுமோ அதை செய்யணும். இப்போது எப்படி எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது, எல்லாரும் நல்லா தான் செய்வாங்க, எல்லாமே சரியாக நடந்துரும்னு நம்புகிறாங்களோ, அதே போல தான் நமக்கு தெரியாததா, இது இப்படி தானே, இது இவ்வளோ தானே, இவர் இது தானே அப்படின்னு எல்லாத்துலேயும் ஓவர் கான்ஃபிடென்ட், ஓவர் மெத்தனம், ஓவர் கேர்லெஸ் உண்டாகி அவங்களோட கடமையை சரியாக செய்ய முடியாத, சரியாக செய்ய விரும்பாத சூழ்நிலையில் இருப்பாங்க. ஸோ இப்படியான ரெண்டு விதமான குணங்களையும் ஏற்படுத்தி அவங்க வேலையை சரியாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். இதனால அவங்க வேலை பண்ணுற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல சரியான ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் கெட்ட பேர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ஸோ இந்த குணங்களை குரு உச்சமானவங்க தவிர்த்துக்கணும். ஓகே, இப்போது குரு நீச்சத்தை பற்றி பார்ப்போம். நம்ம குருனால என்ன சொல்லியிருக்கோம்? சுபத்தன்மை, பாசிட்டிவ்னஸ், எல்லா விஷயங்கள்லையுமே, எல்லா செயல்பாடுகள்லையுமே, எல்லா எண்ணங்கள்லையுமே நல்ல தன்மைகள் எல்லாமே குரு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போது அந்த எல்லா பாசிட்டிவ்னஸ்லையுமே ஒரு குறை இருக்கும், ஒரு போதாத தன்மை இருக்கும். ஏன்னா நீச்சம் அப்படின்னாலே அளவு குறைவு, தரம் குறைவு அப்படின்னு அர்த்தம். குருங்கிறதுனால மரியாதையில், கௌரவத்தில், வழிகாட்டுதலில், செயல்பாடுகளில், தலைமை பொறுப்பு வகிக்கிறதுல, இதில் எல்லாத்துலேயுமே ஒரு தரம் குறைவு அல்லது அளவு கம்மியாக பண்ணுவாங்க. இதனால இவங்க முழுமையான லீடராகவோ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டீம் லீடாவோ அல்லது ஹையர் அத்தாரிட்டியாவோ இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த குரு நீச்சத்தில் ஒரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, ஒன்ஸ் இவங்க அந்த மாதிரி பேர் எடுக்க ஆரம்பித்து எல்லாரும் சொல்ல ஆரம்பித்த உடனே குரு உச்சமானவங்களுக்கு ஒரு ஈகோ கிளாஷ் மாதிரி ஆயிரும். எல்லாரும் நம்மளை சொல்கிறாங்களே, இதை சரி பண்ணணுமே, ஒரு கௌரவ குறைச்சல் ஆயிரும், அவங்களோட ஈகோ பாதிக்கப்பட்டுரும். ஸோ அதனால இவங்க சரியாக நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா குருங்கிறதே கௌரவம், மரியாதை, ஈகோ, தலைமைத்தன்மை, இது எல்லாமே இருக்கணும்னு எதிர்பார்க்குற ஒரு கிரகம். அந்த கிரகத்தோட தன்மையில் இருக்க ஒரு ஆளை சரியில்லை, சரியான தலைவர் இல்லை, சரியான தலைமை இல்லை, இவரோட செயல்பாடு சரியில்லை அப்படின்னு சொன்னால் உடனே அவங்களுக்கு குற்ற உணர்வு வந்து அதை சரியாக செய்கிறதுக்கு முயற்சி பண்ணிடுவாங்க. அதனால குரு நீச்சமானவங்க ஆரம்பத்தில் சரியாக செயல்பட மாட்டாங்க, கெட்ட பேர் வரும், கவனிக்க மாட்டாங்க, கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க, எல்லாம் நல்லதாக இருக்கும்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டாவோ அல்லது எல்லாத்தையும் நம்பி ஏமாந்தோ இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்ஸ் கடந்து வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இவங்க சரியாக செயல்படுறதுக்கு தான் முயற்சிப்பாங்க. ஸோ குரு நீச்சமாக இருக்கிறவங்க ஆரம்பத்திலே எல்லாத்துலேயும் கவனமாக கரெக்டாக போதுமான அளவு செயல்படணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிட்டாலே போதுமானது. அடுத்து குரு அஸ்தங்கம். குரு அஸ்தங்கம் அப்படின்னா குரு வந்து சூரியனோட 5 டிகிரிக்குள்ளே இருந்தால், குறிப்பாக 3 டிகிரிக்குள்ளே இருந்தால் அஸ்தங்கம்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒரு கண்டிஷன் மட்டும் குருவுக்கு பிடிக்காத கண்டிஷன். ஏன்னா சூரியன் குரு ரெண்டுமே கௌரவம், மரியாதை, தன்னோட சுயம், தன்னை பற்றின சிந்தனை, தன்னோட ஐடியாலஜி, இது எல்லாத்தையுமே முன்னிறுத்துற, இதுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்குற ஒரு கேரக்டர் தான் இந்த ரெண்டு கிரகமும். ஸோ இப்படி ரெண்டு ஈகோயிஸ்டிக்கான பர்சன் இருக்கும்போது அங்கே குருவை கட்டுப்படுத்தினாலோ, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலோ, அல்லது தான் விருப்பத்துக்கு செயல்பட வச்சாலோ அங்கே குருவுக்கு பிடிக்காது. ஸோ குருவோட தன்மை இருக்கிறவங்க அவங்க இருக்கிற சூழ்நிலையில் மேலதிகாரினாலேயோ, அப்பாவினாலேயோ, அரசியல்வாதினாலேயோ, அல்லது தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களாலேயோ ஏதாவது கட்டுப்பாடு வந்ததுன்னா குருவோட தன்மையில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா இவங்களும் அவங்களும் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் நேச்சரில் இருக்கிறவங்க. ஸோ அதனால் அந்த இடத்துல கட்டுப்பாடு வந்தால் அவங்களுக்கு பிடிக்காது, அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுவாங்க, அல்லது சண்டை முரண்கள் எல்லாமே நடக்கும். ஸோ குரு அஸ்தங்கம் ஆயிடுச்சு அப்படின்னா முடிஞ்சளவு உங்களோட குரு சார்ந்த விஷயங்களில், நிர்வாகத்தில், வழிகாட்டுதலில், முடிவெடுக்கிறதுல, நல்ல தன்மையில், தர்மகாரியங்களில், இதில் எல்லாத்துலேயுமே தனியாக சுதந்திரமாக செயல்படணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்னொருத்தரோட இன்ஃப்ளூயன்ஸை அதிகமாக உள்ளே விடக்கூடாது அப்படிங்கிறதையும் முக்கியமாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து வக்ரம். வக்ரத்தை பற்றி நிறைய எக்ஸ்பிளனேஷன் சொல்லியிருக்கோம். பொதுவாக குரு வக்ரமாயிட்டாலே அவங்கள எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரிக்டான குரு, பிடிவாதமான குரு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான குரு, நல்ல குரு அப்படின்னு சொல்லலாம். ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, வக்ரம்னாலே மாறுபட்ட கோணம், மாறுபட்ட செயல்கள், மாறுபட்ட சிந்தனை அப்படின்றத சொல்லியிருக்கோம். இது குருவாக இருக்கிறதுனால தலைமை பொறுப்பு, ஆசிரியர், சொல்லிக் கொடுக்குற நபர், ட்ரெயினர், நிர்வகிக்கிற நபர் கொஞ்சம் வித்தியாசமாக செயல்படுவாங்கன்னு அர்த்தம். மாறுபட்ட கோணத்தில் அவங்களோட செயல்முறைகளை செய்வாங்கன்னு அர்த்தம். இப்போது உதாரணத்துக்கு அஸ்ட்ராலஜியிலே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாரும் ஒரு மெத்தடில், ஒரு பாரம்பரிய மெத்தடில் பயணிப்பாங்க. ஆனால் வக்ரகுரு இருக்கிறவங்க அதுலேயே ஒரு வித்தியாசமான முறையை கண்டுபிடிப்பாங்க. அந்த முறையை வச்சு சரியான கைடன்ஸை மக்களுக்கு தருவாங்க. ஆனால் அது ஒரு வித்தியாசமான முறையாக இருக்கும், கொஞ்சம் டஃப்பானதாக இருக்கும். அவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கலாம், அல்லது மக்களால் புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். ஸோ இப்படியான வித்தியாசமான முறைகளை கண்டுபிடிச்சு அது மூலயமா குருவோட வேலைகளை செய்வாங்க. இது ஜோதிடத்துலன்னு இல்லை, தொழிலையாக இருக்கட்டும், வேலையிலையாக இருக்கட்டும், இல்லை டீச்சிங்லையாக இருக்கட்டும், அல்ல சமூகத்திலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே மாறுபட்ட ஐடியாலஜியை கொண்டு வந்து அதை செயல்படுத்தி நல்லது பண்ணணும், தர்மம் செய்யணும், எல்லாத்தையும் சரியாக செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ வக்ரகுரு இருக்கிறவங்க இண்டிவிஜுவலாக ஏதாவது பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது நிச்சயமாக வித்தியாசமாக தான் இருக்கும், மாறுபட்ட கோணத்தில் தான் இருக்கும், அது நல்லாவும் இருக்கும். ஆனால் அது அப்போதைக்கு மற்றவங்களுக்கு புரியாது. ஏன்னா இவங்களோட ஐடியாலஜிக்குள்ளே மற்றவங்க வந்து புரிஞ்சு அதை சரின்னு எடுத்துக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் தாமதமாயிரும். அதுக்குள்ளே இவங்க இதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, இது இப்படித்தானே, இது சரியில்லையே அப்படின்னு முன்முடிவுகளுக்கு போய் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. புரிதலுக்குள்ளே வர்றதுக்கு பதிலாக சண்டை வந்துடும். ஸோ இதனாலேயே இவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு லேட் ஆகுது. அதனால வக்ரகிரகம் இருக்கிறவங்க ரெண்டே சாய்ஸ். ஒன்று, உங்கள் ஐடியாலஜி படியே, உங்களோட மாறுபட்ட கோணத்தின்படியே நீங்கள் முழுமையாக செயல்படுங்க. நான் இப்படி தான், என் முறை இப்படி தான், என்னோடய ஐடியாலஜி இப்படி தான், இப்படி தான் எல்லாத்தையும் நான் செயல்படுத்துவேன் அப்படின்னு தனித்து நின்றுங்க. அதோட அங்கீகாரம் லேட்டாக கிடைச்சாலும் அது வலுவாக ஸ்ட்ராங்காக கிடைக்கும், தனித்துவமாக கிடைக்கும். அப்படி இல்லை, ஒத்துப்போக முடியல, யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, என்ன தப்பு சொல்கிறாங்க, நடைமுறைக்கு இப்போதைக்கு நான் இதை ப்ரூஃப் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தது அப்படின்னா நீங்கள் நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி, சூழலுக்கு ஏற்ற மாதிரி, மனிதர்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஐடியாலஜியை, அப்ரோச்சை கமர்ஷியலைஸ் பண்ணி நீங்கள் அதை செயல்படுத்துங்க. இது எல்லாத்துலேயுமே கண்டுபிடிப்பாக இருக்கட்டும், மிஷினரியாக இருக்கட்டும், இல்லை ஒரு மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், ப்ராடக்டாக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே தான் சொல்கிறேன். உங்களோட அப்ரோச்சை தனித்துவமாக வச்சுருங்க, இல்லைன்னா எல்லாரோடையும் மிங்கிளாயிருங்க. இப்படி போகலாமா அப்படி போகலாமான்ற மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு மாற்றி மாற்றி யோசிச்சுட்டு இருந்தோம்னா உங்களுக்கு தான் நேர விரயம், உங்களோட எஃபிஷியன்ட்டும் சரியாக செயல்பட முடியாது. ஆனால் இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, இதுவே வக்ர குரு ராகுவோடையோ கேதுவோடையோ சேர்ந்துருச்சு அப்படின்னா அது இன்னும் பலமாகி இன்னும் டீப்பான நாலேஜில் மாறுபட்ட கோணத்திலேயே சிறந்த முறையில் வழங்குறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ஏன்னா ராகு கேது அப்படிங்கிறதே வக்ர கிரகம், குருவும் வக்ரமாயிருச்சு அப்படின்னா அந்த வக்ர கிரகத்தோட டோட்டல் எனர்ஜியுமே செயல்பட்டு எல்லா மக்களையும் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி, இவங்க ஐடியாலஜிக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போயிடும். அவ்வளோ எனர்ஜி, அவ்வளோ செயல்பாடு, எண்ணம் இந்த ரெண்டு கிரகம் சேர்ந்தா கொடுத்துரும். குரு ராகுவோ குரு கேதுவோ இருந்தது, அதில் குரு வக்ரமாக இருந்தது அப்படின்னா தனிப்பட்ட ஒரு எனர்ஜி இவங்களுக்குள்ளே இருக்கும். அந்த எனர்ஜி இவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஐடியாலஜி உருவாக்கி அதுக்கேற்ற மாதிரி மற்றவங்கள மாற்றுறதுக்கு வச்சிரும். வெறுமனே குரு மட்டும் வக்கரமாக இருந்தது அப்படின்னா மற்றவங்கள மாற்றுறது கஷ்டம், கொஞ்சம் சிரமப்படும். ஆனால் ராகு கேதுவோட குரு சேர்ந்துருச்சு அப்படின்னா பெரிய ஆன்ம பலமுள்ள ஒரு ஆளாக மாறி எல்லாத்தையும் இவங்க சைடு மாற்றிடுவாங்க. ஸோ இப்படி தான் அது செயல்படும். ஸோ இந்த மாதிரி குருவை சரியாக புரிஞ்சுக்கிட்டு எப்படியெல்லாம் நம்ம மாற்ற முடியுமோ மாற்றிக்கலாம். நான் சொல்கிறது எல்லாமே ஓவரால் பலன்கள். இது உங்கள் சூழ்நிலையில் உங்கள் என்வரான்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் மாறும். குறிப்பாக லக்னம், லக்னாதிபதி சந்திரன் தசாபுத்தி வந்தால் மட்டும்தான் அதிகமாக செயல்படும். இது இப்படி இருந்தால் இப்படி தான் நடக்கும், வக்கரமாக இருந்தால் பிடிவாதம் தான் நடப்பாங்க, நீச்சமாக இருந்தால் கௌரவ குறைச்சலாக தான் நடப்பாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் இல்லவே இல்லை. எல்லாமே நம்ம கான்சியஸ் இல்லாமல் உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு சூழ்நிலைக்கு ஆட்பட்டு உடனே உடனே முடிவெடுத்து பண்ணுறதுனால தான் சரியாக பேசிட மாட்டோம், சரியாக வேலை செய்ய மாட்டோம், எஃபிஷியன்சி ஃபுல்லாக நடக்காது. அதுவும் இல்லாமல் குறிப்பிட்ட டைமை கொடுத்து அதுக்குள்ளே வேலை செய்யணுங்கிற மாதிரி என்விரான்மெண்ட்டு தான் தொழில் உலகம் தான் இப்போ இருக்குது. அந்த நேரத்தில் இப்படியான முரணான குணங்கள் உடையவங்க போய் கரெக்டாக செயல்பட முடியலை, அவங்களோட எஃபிஷியன்சி முழுசாக வெளியே வரமாட்டேங்குது. ஸோ அதை வச்சுக்கிட்டு இவங்க சரியில்லை, இவங்க சரியாக ஒர்க் பண்ணல, புவர் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு முத்திர குத்தப்படுவாங்க. இதனால அவங்க வெக்ஸ் ஆவாங்க, அடுத்த முயற்சியை கைவிட்டுருவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஆட்பட வேணான்றேன் நான். உங்களால் முடிஞ்ச அளவு டைம் எடுத்து அங்கே என்ன கரெக்ட் பண்ணுன்ற புரிதலை ஏற்படுத்தி எல்லா வேலையிலையும் எல்லாரும் பர்ஃபெக்டாக செயல்பட முடியும். ஒன்றே ஒன்று மட்டும்தான் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அது உங்களுக்கு விருப்பமாக இருக்கா, அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா, செய்ய செய்ய இன்னும் ஆர்வம் தூண்டுதா, இந்த ஒரு குவாலிஃபிகேஷன் மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் விருப்பப்பட்ட துறையில் அதுக்கான டைமு, அனுபவம், ஆழமான புரிதலை ஏற்படுத்தி நிச்சயமாக எல்லாராலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். அந்த பாதையை நோக்கி போகணுங்கிறது தான் விதி, அதுதான் இயற்கை, அதுதான் சரி. ஸோ அந்த பாதையில நீங்கள் பயணிக்கணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். உங்களுக்கு வேலை, தொழில் சம்மந்தப்பட்ட சந்தேகம், வழிகாட்டுதல்கள் இருந்தது அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். இது போல் ஒவ்வொரு கிரகத்தையும் எடுத்து டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். வரப்போகிற ஜூன் 15ஆம் தேதி மெய்யியல் ஜோதிட வகுப்பு நடக்க போகுது. அதில் உங்களோட ஜாதகத்தில் இருக்கிற சைக்காலஜியை எந்தெந்த வேலைகளில் எப்படியான புரிதலை ஏற்படுத்தி சரியாக கொண்டு போகணும் அப்படிங்கிற புரிதலை ஏற்படுத்துவோம். அது குடும்பத்திலையா இருக்கட்டும், சொத்துலையா இருக்கட்டும், படிப்புலையா இருக்கட்டும், தொழிலையா இருக்கட்டும், வேலையிலையா இருக்கட்டும், அல்லது உங்கள் தனிப்பட்ட முயற்சியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி அணுகணும் அப்படிங்கிற பேசிக்ஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த வகுப்பில் கிடைக்கும். ஸோ அது தேவைன்னாலுமே நீங்கள் கலந்துக்கங்க. நன்றி.